வார்த்தைகள் ஒன்று கூட கடுமையானதல்ல. அவற்றை சொல்லும்போது அவள் குரல் கூட கடினமாக இல்லை. மென்மையான சுபாவமுடைய தெரேசாவின் மிருதுவான குரலில் வெளிவந்த அந்த வார்த்தைகளில் இன்னும் கூட மரியாதை கலந்திருந்தது. அவரை பற்றி அவளுக்கு வருத்தம்தான் மிகுந்திருந்ததை தவிர அவரை அவமதிக்க வேண்டும் என்ற எண்ணமோ விரோதமோ அவள் முகத்தில் தெரியவில்லை. சீ என்று அவள் காரி துப்பியோ அல்லது you damn it என்று கத்தியோ தன்னை அவமதித்திருந்தால் கூட தேவலாம் போல இருந்தது நாகராஜனுக்கு. அவ்வித அனுபவங்கள் அவருக்கு ஏற்பட்டதுண்டு. அது மாதிரி சந்தர்ப்பங்களில் தன்னை எப்படி காப்பாற்றிக் கொள்வது என்று நாகராஜனுக்கு தெரியும். அவருடைய அதிகாரம், செல்வாக்கு, தோரணை, வயது, சமூக அந்தஸ்து இவை எல்லாமோ அல்லது இவற்றில் ஏதாவது ஒன்றோ அவருக்கு துணை நிற்கும். என்ன நின்று என்ன, பட்ட அவமானம் பட்டதுதானே, எவ்வளவு பட்டும் தனக்கு புத்தி வரவில்லையே என்று தன்னையே தன் மனதுள் கடிந்து கொண்ட போது அவரது கண்கள் வெட்கமற்று கலங்கின. அவர் அவமானத்தாலும் தன் மீதே ஏற்பட்ட அருவருப்பாலும் தலை குனிந்து உட்கார்ந்து தன்னை பற்றி கசப்புடன் யோசித்தார். சி, நான் என்ன மனுஷன், வயது ஐம்பது ஆக போகுது, தலைக்கு உயர்ந்த பிள்ளையும் கல்லூரியில படிக்கிற பொண்ணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா இந்நேரம் நாலு பேர குழந்தைங்களுக்கு தாத்தாவா இருப்பேன். ச்சே, நான் என்ன மனுஷன் என்று பல்லை கடித்து கொண்டார். இரண்டு கைகளையும் கோட்டு பாக்கெட்டுக்குள் நுழைத்து விரல்களை நெரித்து கொண்டார். கண்களை இறுக மூடி நாற்காலியில் அப்படியே சாய்ந்து தன்னை அறியாமல் what a shame என்று முனகியவாறே தலையை இடமும் வலமும் உருட்டினார். அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. தெரேசாவின் அந்த முகமே அவர் நினைவில் வந்து வந்து நின்றது. சற்று முன் ரத்தமாக சிவந்து நெற்றியில் சிகை புரள, உதடுகள் தீப்பட்டவை போல சிவப்பு சாயம் கலைந்து துடிதுடிக்க, கண்களிலிருந்து கலங்கி சுரந்த கண்ணீருடன் please leave me, I regret for everything என்று அவரிடமிருந்து திமிரி விலகிச் சென்று உடல் முழுவதும் நடுநடுங்க அவள் நின்ற தோற்றம், அவள் கண்களிலிருந்து பெருகிய நீர், அவள் தனது ஸ்கர்ட் பாக்கெட்டிலிருந்து கர்ச்சீஃபை எடுத்து துடைப்பதற்குள் பொட்டென்று அவரது டேபிளின் மீது இந்த கண்ணாடி விரிப்பின் மீது விழுந்து இதோ இன்னும் உலராமல் சிதறி கிடக்கிற இரண்டு நீர்முத்துக்கள். அவர் எதிரே நின்று தான் அழுதுவிட்ட நாகரிகமற்ற செயலுக்கு வருதி ஆம் சாரி என்று தனக்குள்ளேயே விக்கியவாறு கர்ச்சீஃபில் முகம் புதைத்து கொண்டு அங்கிருந்து தனது அறைக்கு ஓடினாளே, அதோ அவளது ஸ்லிப்பர் சத்தம் இப்போதுதான் ஓய்ந்து பொத்தென அவள் நாற்காலியில் விழுகிற ஓசை. அவர் காதில் அவளது வார்த்தைகளும் அவர் நினைவில் அவமானமும் துயரமும் கொண்டு ஓடினாளே அந்த காட்சியும் தான் இந்த சில நிமிஷங்களில் திரும்ப திரும்ப வந்து நிற்கின்றன. அவள் எவ்வளவு பெருந்தன்மையானவள், எவ்வளவு உயர்ந்த மென்மையான இயல்பு கொண்டவள் என்பதை உணர்கையில் அவருக்கு நெஞ்சமெல்லாம் வலிக்கிறது. நான் அவளிடம் இப்படி நடந்து கொள்வேன் என்று அவள் கனவு கூட கண்டிருக்க மாட்டாள் என்பது புரிகையில் தன்னைத்தானே இரு கூறாக பிளந்து கொள்ளலாம் போலிருக்கிறது அவருக்கு.
ஒரு நிமிஷத்தில் தான் அடைந்துவிட்ட வீழ்ச்சியை எண்ணி எண்ணி அவர் நெஞ்சை பிசைந்து கொள்கிறார். தெரேசாவுக்கு எப்படி சமாதானம் கூறுவது? இந்த மாசை எப்படி துடைப்பது? மறுபடியும் அவள் மனதில் தனது பழைய கௌரவத்தை எவ்விதம் நிலைநிறுத்துவது? உம், அவ்வளவுதான், எல்லாம் போச்சு, கொட்டி கவிழ்த்தாகிவிட்டது. எவ்வளவு பெரிய நஷ்டம்! நாகராஜன் நினைத்து நினைத்து பெருமூச்சு விடுகிறார். நெற்றி வியர்க்க வியர்க்க துடைத்துக் கொள்கிறார். எங்காவது போய் அழலாம் போல் தோன்றுகிறது. தான் சில நாட்களாகவே அவள் பால் கொண்ட சபலங்களுக்கு அவளது நடவடிக்கைகள், புன்சிரிப்பு, உபசரிப்பு எல்லாவற்றுக்கும் மேலாக தனது வயதையும் தான் அவளிடம் காட்டுகிற பரிவையும் உத்தேசித்து ஒரு தகப்பனிடம் தெரிவிப்பது போல் அவள் தனது வாழ்க்கையின் அவலங்களையும் ஏமாற்றங்களையும் கூறி மனம் கலங்கியது முதலியவற்றை சாதகமாக கொண்டு அவளுக்கு தன் மீது நாட்டம் என்று நம்பிய தனது கேவலத்தை எண்ண எண்ண உள்ளமெல்லாம் குமட்டுகிறது அவருக்கு. அப்படி ஒரு அசட்டு நம்பிக்கையில்தான் அவள் தடுக்க மாட்டாள் என்ற தைரியத்தில் அவர் அவளிடம் அப்படி நடந்து கொண்டார். இந்த பத்து நாட்களாய் வழக்கமாக சாப்பாடு பரிமாறுக வருகிற அந்த கண்ணையா சொல்லிக் கொள்ளாமல் ஓடிப்போனானே, அந்த தேதியிலிருந்து ஒவ்வொரு நாளும் லஞ்ச் டயத்தில் தெரேசாவும் நாகராஜனும் ஒன்றாகத்தான் உட்கார்ந்து சாப்பிடுகிறார்கள். மத்தியானத்தில் ஆபீஸ்லேயே சாப்பிடுகிற வழக்கத்தை உண்டாக்கியவன் கண்ணையாதான். அவன் அவர் வீட்டோடு வந்து சேருவதற்கு முன் இரண்டு வருஷத்துக்கு முன்னால் வரை அவர் லஞ்சுக்கு மத்தியானத்தில் வீட்டுக்கு போய்த்தான் வருவார். ஆனால் வீட்டுக்கு போனால் சாப்பிட்டோம் வந்தோம் என்று முடிகிறதா? கொஞ்சம் இளைப்பாற வேண்டும், படுக்க வேண்டும், சிறு தூக்கம் போட வேண்டும். திரும்ப ஆபீஸுக்கு வர நாலு மணி ஆகிவிடுகிறது. நாகராஜன் எத்தனை மணிக்கு வேண்டுமானாலும் ஆபீஸுக்கு வரலாம், போகலாம். அவரை யாரும் கேட்க மாட்டார்கள். அந்த கம்பெனியின் முதலாளிக்கு அடுத்தபடி அதிகாரம் உள்ளவர் அவர்தான். சில விஷயங்களில் முதலாளிக்கும் கொஞ்சம் மேலே என்று சொல்கிற அளவுக்கு பொறுப்பும் உடையவர். இருபத்தைந்து வருஷ காலமாக இந்த தலைமை ஆபீஸில் இருந்து கொண்டே மாகாணம் முழுவதும் பல கிளைகளை தோற்றுவித்து இன்றிருக்கும் நிலைக்கு இந்த ஸ்தாபனத்தை உயர்த்தியவர் நாகராஜன் என்றால் அவர் அந்த அளவுக்கு பொறுப்பும் முதலாளிகளின் நம்பிக்கையும் பெற்றிருப்பதனால்தானே முடிந்திருக்கிறது. கண்ணையா தன் வீட்டோடு வந்த பிறகு ஆபீஸுக்கு சாப்பாடு கொண்டு வந்து தானே அவருக்கு பரிமாறிவிட்டு போக ஆரம்பித்தான். அவர் முக்கியமாக வீட்டுக்கு போய் சாப்பிடுவதற்கான காரணம் தானே போட்டுக்கொண்டு சாப்பிட பழகாததுதான். அது அவருக்கு பிடிப்பதில்லை. கண்ணையா நாகராஜன் வீட்டு வேலைக்காரனோ சமையற்காரனோ என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவன் அவரது சொந்த அத்தை மகன் என்பதும் சம வயதுடைய பால்ய கால நண்பன் என்பதும் ரொம்ப பேருக்கு தெரியாது. தெரியும்படி அவன் நடந்து கொள்ளவும் மாட்டான். அவனுக்கு குடும்பம், கல்யாணம், வீடு, உறவு என்றெல்லாம் ஒன்றுமே ஏற்படவில்லை. சொந்தக்காரர்கள் வீடுகளில் அவனை சொந்தக்காரன் என ஏற்றுக்கொள்கிற வீடுகளில் வந்து கொஞ்ச நாள் தங்குவான். தங்கியிருக்கிற காலத்தில் அந்த வீட்டுக்கு அவன் ஒரு பலமாக விளங்குவான். குழந்தைகளுக்கு தாதி மாதிரியும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும் சேவகனாகவும் இருப்பான்.
தோட்டங்கள் கொத்துவான், துணி துவைப்பான், கடைக்கு போவான், கட்டை பிளப்பான், சுமை தூக்குவான், சுவையாக பேசிக்கொண்டும் இருப்பான். சொல்லிக் கொள்ளாமல் ஓடி போனானே அந்த ராஸ்கல் என்று இப்போது பற்களை கடிக்கின்ற நாகராஜன் சற்று முன்னால் தான் செய்த காரியத்துக்கு கூட அவன்தான் பொறுப்பு என்று சுற்றி வளைத்து பழியை அவன் தலையில் சுமத்த முயல்கிறார். அந்த பய ஒழுங்கா வந்து மீல் சர்வ் பண்ணியிருந்தா இவ இவ்வளவு நெருக்கமா வந்திருக்க மாட்டாளே என்று நினைத்த போது கண்ணையாவை பற்றிய நினைவுகள் அவருக்கு மிகுந்தன. இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒரு நாள் இரவு எட்டு மணிக்கு வீட்டுக்கு திரும்பிய நாகராஜன் காரை ஷெட்டில் நிறுத்துவதற்காக திரும்பிய போது ஷெட்டின் ஒரு மூலையில் தாடியும் மீசையுமாய் ஒரு பரட்டை தலையன் எழுந்து நிற்பதை பார்த்து கார் விளக்கை அணைக்காமல் வெளியே தலை நீட்டி, யாரதங்க என்று மிரட்டுகிற தோரணையில் கேட்டார். அவன் அருகில் ஓடி வந்து, நான் தான் கண்ணையா, என்ன தெரியலையா மாப்ள என்று ரகசியம் போல் அறிமுகப்படுத்தி கொண்ட போது நாகராஜனுக்கு மனதை என்னவோ செய்தது. என்னடா இது கோலம், வா வா என்று அழைத்து வந்து வீட்டில் உள்ளவர்களுக்கு பரிச்சயம் செய்து வைத்து அங்கேயே தங்கி இருக்கச் சொன்னார். கொஞ்ச நாட்களில் அவரது குடும்பத்துக்கு அவன் மிகவும் தேவைப்பட்ட மனிதனாக மாறியிருந்தான். ஆரம்பத்தில் அவனை வீட்டில் சேர்த்து கொண்டதற்காக மற்ற உறவினர்கள் எல்லாம் நாகராஜனையும் அவன் குடும்பத்தினரையும் மிகவும் எச்சரிக்கை செய்தவாறு இருந்தனர். ஆனால் நாகராஜன் அவற்றை பொருட்படுத்தவில்லை. அவனை சேர்த்துக் கொள்வது தனது கடமை என்று அவர் நினைத்தார். எனினும் அந்த காரணங்களை அவர் யாரிடத்தும் இதுவரை பகிங்கரப்படுத்திக் கொண்டதில்லை. அந்த பழைய பால்ய அனுபவங்களின் நினைவுகளை எப்போதாவது தனியாக இருக்கையில் அவனோடு பகிர்ந்து கொண்டு மகிழ்வார் நாகராஜன். அந்த காலத்தில் இந்த கண்ணையா ரொம்ப நல்ல பிள்ளையாக இருந்தான். ஒன்றுமே தெரியாத அவனை புகைப்பிடிக்க பழக்கியதும் மது அருந்த செய்ததும் அந்த மாதிரியான விளையாட்டுகளில் ஈடுபடுத்தியதும் நாகராஜன் தான். அவற்றை அவர் மறக்கவில்லை. அதன் பிறகு அவை யாவும் ஏதோ ஒரு பருவத்தின் கோளாறு என்று ஒதுக்கி அல்லது உண்மையிலேயே ஒரு பருவத்தின் கோளாறுகளாக அவை இவரிடமிருந்து நீங்கிய பின் இவரால் பழக்கப்படுத்தப்பட்ட அந்த கண்ணையன் அவற்றிலேயே வீழ்ந்து அழுந்தி மூழ்கி கொண்டு இருப்பதாக கேள்விப்பட்ட காலங்களில் நாகராஜன் குற்ற உணர்வினால் உறுத்தப்பட்டிருக்கிறார். நாகராஜனை பொறுத்தவரை அந்த பழக்கங்கள் யாவும் மகா பாவங்கள் என்று கருதுகிற ஒழுக்க கண்ணோட்டம் எதனாலும் அவனுக்காக அவர் வருந்தவில்லை. இந்த பழக்கங்களுக்கு அடிமையாகி ஒருவன் வாழ்க்கையின் சகல மரியாதைகளையும் இழப்பது பரிதாபகரமான வீழ்ச்சி என்பதனால் அவனிடம் அவர் அனுதாபம் கொண்டார். இப்போதும் கூட நாகராஜன் எப்போதாவது பார்ட்டிகளிலும் சில சமயங்களில் வீட்டிலேயே கூட மது அருந்துவது உண்டு. அது யாருக்கும் தெரியாது. நாகராஜனும் புகைப்பிடிக்கிறார். பெண்களை இச்சையோடு பார்க்கிறார். எல்லாவற்றுக்கும் ஒரு அத்தும் அளவும் இல்லாத போதுதானே மனிதன் தலைகுப்புற வீழ்ந்து விடுகிறான். அப்படி வீழ்ந்து விட்டவன் கண்ணையா. அவன் அப்படி வழக்காரணம் ஏதோ ஒரு வகையில் தானே என்று நினைக்கையில் அவனை பார்த்து பெருமூச்சு எறிவார் நாகராஜன். பிறர் பார்வையிலும் சமூக அந்தஸ்திலும் அவன் வீழ்ந்து விட்டவன் தான் என்றாலும் கூட அவனை தனது அந்தரங்கத்தில் சமமாகவே பாவித்தார் நாகராஜன். அவனும் அதே மாதிரி அந்த எல்லை மீறாது அவரோடு சமத்துவம் கொண்டான்.
எப்போதாவது தான் மருந்து மது அருந்தும் போது அவனையும் அழைத்து அவனுக்கும் கொடுப்பார். தனக்கு மகுடாபிஷேகம் நடந்த மாதிரி களி கொள்வான் அவன். அப்போதும் கூட மிகவும் வெட்கத்தோடு கையில் டம்ளருடன் ஒரு மூலையில் போய் திரும்பி கொண்டு மறைவாக குடிப்பான். போதும் போதும் என்று சொல்லி டம்ளரை வைத்துவிட்டு ஓடிவிடுவான். கேட்டால், நமக்கு இந்த சரக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, ரெண்டு ரூபா பணம் கொடுமாப்ல, எதுக்கு இதை வேஸ்ட் பண்ற என்று பணத்தை வாங்கி கொண்டு போனால் இரவில் எந்நேரம் வந்து அவன் ஷெட்டில் படுத்துக் கொள்கிறான் என்று யாருக்கும் தெரியாது. யாருக்கும் தெரியாமல் அந்த செலவுக்காக வாரத்தில் இரண்டொரு தடவை அவர் அவனுக்கு பணமும் கொடுப்பார். அவன் சாப்பாடு பரிமாறி சாப்பிடுவது அவருக்கு எப்போதும் ரொம்ப திருப்தியாக இருக்கும். வீட்டில் இருக்கும்போது கூட சில சமயங்களில் அவன்தான் அவருக்கு பரிமாறுவான். நாகராஜனின் மனைவி ஸ்தூல சரீரி. அவளுக்கு உடம்புக்கு நோய் வந்துவிடும். ஈசி சேரிலிருந்து அவளை எழுந்து வரச் செய்வதை கூடியவரை தவிர்க்கவே விரும்புவார் அவர். சில சமயங்களில் டிரைவர் இல்லாத போது கண்ணையாவோடு தனியே காரில் செல்கையில் அவனோடு தமாஷாக சமத்துவமாய் பழைய காலம் மாதிரி பேசி மகிழ்வார் நாகராஜன். அது மாதிரி சமயங்களில் அவனும் தன்னை மறந்து டா போட்டு கூட பேசுவான். அது ரொம்ப இயல்பாக ஸ்ருதி பிசகாமல் இருக்கும். டேய் கண்ணையா, நம்ம செக்ரட்டரி அம்மா எப்படி இருக்கா? புடவை கட்டாத அந்த சட்டக்காரி எதிர்படும் போது அவன் நாணி கோணி நிற்பதை அவர் பல தடவை கண்டிருக்கிறார். அதனால் தான் கேட்டார். அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் முதலில் அவன் சிரிப்பான். சொல்லு, உனக்கு என்ன தோணுது அவளை பார்த்தா? எனக்கு என்ன தோணுது? மார்பில் முகவாய்ப்படுகிற மாதிரி தலை குனிந்து கொண்டான் கண்ணையா. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு அசட்டு சிரிப்புடன், நீ விட்டு வச்சிருப்பியா மாப்பிள, எனக்கு தெரியும்டா என்று முழங்கையால் இடித்து கொண்டு கிளுகிழுத்து சிரித்தான். சிச்சி, அதெல்லாம் இல்ல, நீ முன்ன மாதிரியே என்ன நினைச்சிட்டு இருக்கியா, வயசாச்சே என்பார் நாகராஜன். அப்படின்னா அவளுக்கு உன் மேல ஒரு கண்ணு இருக்குது, அது தெரியுது என்று கண்களை சிமிட்டி அவரை குஷிப்படுத்தினான் அவன். அந்த பாவிதான் இந்த எண்ணத்துக்கு முதல் பொறி வைத்தவனோ? இவ்வளவும் அந்தரங்கமாய் பேசுவானே தவிர அவள் முன்னிலையில் இடுப்பில் கட்டிய துண்டை அவிழ்க்காமல் தலை நிமிர்ந்து பார்க்காமல் அவருக்கு சாப்பாடு பரிமாறுவான். தட்டை பார்த்து எது வாய்க்கு ருசிக்கிறது என்று அறிந்து கேட்கும் முன் பரிமாறுவான். அவன் பரிமாறுவதையும் அவருக்கு பணிவிடை புரிவதையும் தெரேசா பார்த்திருக்கிறாள். அதனால்தான் அவன் வராமல் அன்று அந்த டிரைவரே அவருக்கு பரிமாறத் தெரியாமல் இவர் போட்ட சத்தத்தில் பயந்து கையில் உள்ளதை கீழே போட்டு இவர் ஒன்றும் சாப்பிடாமல் எடுத்துக்கொண்டு போ என்று கத்திவிட்டு அன்று ஹோட்டலில் இருந்து டிஃபன் வரவழைத்து சாப்பிட்டதையெல்லாம் கவனித்த தெரேசா அடுத்த நாள் மத்தியானம் அவர் தானே பரிமாறிக்கொள்ள முனைகையில், உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா நான் பரிமாறலாமா என்று வினயத்துடன் ஆங்கிலத்தில் கேட்டாள். அப்போது நாகராஜனுக்கு கண்ணையா நினைவு வந்தது. அவளுக்கு உன் மேல ஒரு கண் இருக்குது, அது எனக்கு தெரியுது. நான்கு வருஷமாக தன்னுடன் ஸ்டெனோவாக பணியாற்றும் தெரேசாவை அன்றுதான் அவர் அப்படி ஒரு பார்வை பார்த்தார். You look nice today என்று அவள் அழகை புகழ்ந்தார். Thank you என்று அவள் நன்றி கூறினாள். அன்று தெரேசாவையும் தன்னோடு அமர்ந்து சாப்பிடச் சொன்னார் நாகராஜன். முதலில் தான் டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்திருக்கும் எளிய உணவை அவரோடு உட்கார்ந்து சாப்பிட அவள் தயங்கினாள்.
ஆனால் அவர் மிகவும் வற்புறுத்தவே அவளும் அவர் எதிரே அமர்ந்து ஒரே மேஜையில் சாப்பிட்டாள். சாப்பிடும்போது கண்ணையாவை பற்றி கேட்டாள். Where is that man? அந்த ராஸ்கல் ஐநூறு ரூபா பணத்தை திருடிக்கிட்டு சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டான் என்று ஆத்திரமாக கூறினார் நாகராஜன். ஐநூறு ரூபாயா? பணத்தை அவ்வளவு அஜாக்கிரதையா வேலைக்காரங்க கண்படலாம் வைக்கலாமா? அவன் வேலைக்காரன் இல்ல, என்னுடைய கசின். ஓ, I'm sorry. பரவாயில்ல, திருட்டு பயலுக்கு வேலைக்காரன் பட்டமே கொஞ்சம் அதிகம்தான். புவர் மேன் என்று அவள் அவனுக்காக வருத்தப்படுவது அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது. He was a nice and helpful என்று முனகிக் கொண்டாள். நாகராஜனும் பெருமூச்சு எறிந்தார். தனக்கு வந்திருந்த உணவு வகைகளை அவளோடு பகிர்ந்து கொண்டார். அவள் அவர் அன்போடு தருவதை நன்றியுடன் ஏற்றுக்கொண்டாள். அவளும் கண்ணையா மாதிரி மிகவும் பரிவோடும் ருசி அறிந்தும் பரிமாறினாள். மிகுந்த உரிமையோடு அவளது டிஃபன் பாக்ஸ் உணவையும் அவர் கேட்டு வாங்கி சாப்பிடுவார். ஆபீஸ் விஷயம் தவிர வேறு எதுவுமே பேசாத அவர்கள் இந்த லஞ்ச் ஹவரில் பொது விஷயங்களையும் சொந்த விஷயங்களையும் பரிமாற்றம் செய்து கொள்ள ஆரம்பித்தனர். முன்பெல்லாம் அந்த ஏர் கண்டிஷன் அறையில் அவருக்காக உள்ள ஈசி சேரில் சாப்பிட்ட பிறகு சற்று படுத்து கண்ணயர்வார். இந்த பத்து நாட்களாக ஈசி சேரில் சாய்ந்து மேஜை அருகே உட்கார்ந்திருக்கும் தெரேசாவுடன் ஏதாவது பேசிக்கொண்டே இருந்தார் நாகராஜன். அவள் தன்னை பற்றி எதையுமே மறைக்காமல் நம்பிக்கைக்குரிய ஒரு பெரிய மனிதரின் பரிவுக்கு காட்டுகின்ற நன்றி உணர்ச்சி போலும், இத்தகைய ஒரு கனவான் தன்பால் காட்டுகிற ஈடுபாட்டுக்கு தான் கொள்ளும் பெரும் பெருமிதம் போலும் மனம் விட்டு பேசினாள். குழந்தை மாதிரி சிரித்தாள். தனது சிரிப்பாலும் பேச்சாலும் அவர் மிகவும் மகிழ்ச்சியுறுகிறார் என்பதால் இவரை மகிழ்ச்சியூட்டவே அவள் சிரித்தும் கலகலப்பாக பேசியும் ஒரு நல்ல உடனிருப்பாய் திகழ்ந்தாள். அவர் அவளது பா பேச்சை மாத்திரம் அல்லாது அவளையே முழுமையாய் ரசித்தார். அவளது சிரிப்பையும் பரு பரிவையும் கலகலப்பையும் மோகனமான சாகசமாக கருதி தன்னை ஒவ்வொரு நாளும் முழுமையாய் இழக்க முனைந்தார். சில தினங்களுக்கு முன் அவள் அடுத்த வாரம் வரப்போகும் தனது பிறந்த தினத்துக்கு வீட்டுக்கு வர வேண்டும் என்று அவரை அழைத்தாள். இந்த நான்கு ஆண்டுகளாக அவருக்கு ஒரு ஸ்வீட் தந்து ஆசி பெறுவதைத் தவிர அவரை விருந்துக்கு அவள் அழைத்ததில்லை. அதற்கு காரணம், இந்த நான்கு ஆண்டுகளாய் அவர் அவளுக்கு எஜமான் ஸ்தானத்தில் இருக்கிற ஒருவராக இருந்து இப்போதுதானே ஒரு நல்ல நண்பராகவும் மாறியிருக்கிறார் என்கிற இயல்பான காரணத்தை விடுத்து இல்லாத ஏதோ ஒன்றை கற்பித்துக் கொண்டார் நாகராஜன். Will it be a cocktail party என்று கண்களை சிமிட்டியவாறு அவர் கேட்டபோது, அப்கோர்ஸ், என் அப்பா அம்மா இருவருமே பர்மிட் ஹோல்டர்கள் என்று அவள் கூறினாள். நீ ஏன் பர்மிட் வாங்கி வச்சுக்க கூடாது என்றார் நாகராஜன். நோ நோ, நான் குடிக்கிறதில்ல என்றாள் தெரேசா. உன் பிறந்த தினத்தன்று நான் உன்னை குடிக்க வைக்கிறேன் போறேன் பார் என்றார் நாகராஜன். அவள் சிரித்துக்கொண்டே, அது மாதிரியான விசேஷ சந்தர்ப்பங்கள்ல பார் கம்பெனி சே கொஞ்சம் ருசி பார்க்கறது உண்டு என்று சொல்லி தொடர்ந்து அவள் ஆங்கிலத்தில் எப்படி கிறிஸ்துமஸ் விருந்தின் போது அவளது தந்தை வீட்டில் இருக்கும் குழந்தைகளுக்கு எல்லாம் ஒயின் தருவார் என்று விளக்கினாள். தங்களது கலாச்சாரப்படி குடிப்பதும் ஆண்களும் பெண்களும் இணையாக நடனமாடுவதும் எவ்வளவு பரவசமிக்கது என்பதை தன்னை மறந்த லயத்துடன் அவள் அவருக்கு சொன்னாள். அவ்விதம் சொல்லிக் கொண்டிருக்கையில் அவள் தனது போன வருஷ பிறந்த தின வைபவத்தின் நிகழ்ச்சிகளை நினைவில் கொண்டாள். அந்த நினைவில் அப்போது அவள் நம்பிக்கைக்கும் காதலுக்கும் பாத்திரமாயிருந்து பின்னர் அவளிடமிருந்து விலகி போன ஒரு பாய் ஃப்ரெண்டை பற்றியும் அவரிடம் விவரித்தாள். அப்போது அவள் சற்று உணர்ச்சி வயமானாள். பிறகு தானே சமாளித்துக் கொண்டு புன்னகை செய்தாள். இவை எல்லாவற்றையுமே நாகராஜன் வேறு ஒரு கோணத்திலிருந்து புரிந்து கொண்டார். அதன் விளைவுதான் சற்று நேரத்துக்கு முன் வழக்கம் போல் உல்லாசமாக சாப்பிட்டு முடிந்ததும் அவள் மேஜை அருகே அமர்ந்து தனது கைப்பையிலிருந்து சிறு கண்ணாடியை எடுத்து உதட்டுச் சாயத்தை சரி செய்து கொண்டு இருக்கையில் டவலில் கை துடைத்துக் கொண்டே அவள் பின்னால் வந்து நின்ற நாகராஜன் சற்று முன் ரத்தமாய் சிவந்த முகத்தில் சிகை புரள உதடுகள் தீப்பட்டவை போல சிவப்பு சாயம் கலைந்து துடிதுடிக்க கண்களிலிருந்து கலங்கி சுரந்த கண்ணீருடன் please leave me, I regret for everything என்று அவரிடமிருந்து திமிரி விலகி உடல் முழுவதும் நடுநடுங்க அவள் நின்ற தோற்றம் தெரேசாவின் அந்த முகமே அவர் நினைவில் வந்து நிற்கிறது. மணி இரண்டு. மத்தியான இடைவெளிக்கு கலைந்து போன ஆபீஸ் ஊழியர்களின் நடமாட்டமும் டைப்ரைட்டர்களின் இயக்கமும் மந்தமாக அந்த ஏர் கண்டிஷன் அறைக்குள் கேட்கிறது. நகரா நாகராஜன் ஒரு மணி நேரத்துக்குள் ஏழு எட்டு சிகரெட்டுகளை ஊதி தீர்த்திருந்தார். தெரேசாவை அழைக்கின்ற காலிங் பெல்லின் பொத்தானை அழுத்தினார். அடுத்த வினாடி தெரேசா அவர் எதிரே வந்து நின்றாள். நாகராஜனால் தலை நிமிர்ந்து அவளை பார்க்க முடியவில்லை. அவர் தலை குனிந்தே இருந்தது. I am sorry Teresa. அவள் என்ன பதில் கூறினாள் என்று அவருக்கு விளங்கவில்லை. அவள் இன்னும் அழுது கொண்டு அதே கோலத்தில் தான் நிற்கிறாளோ, தனது ராஜினாமா கடிதத்தை முகத்தில் விட்டெறியப் போகிறாளோ என்ற குழப்பத்துடன் அவர் தலை நிமிர்ந்து அவளை பார்த்தார். அவள் எப்போதும் போல எதுவுமே நடக்காதது போன்று சற்று முன் கர்ச்சிஃபில் முகம் புதைத்துக் கொண்டு ஓடியது தான் இல்லாதது போல ஒரு புன்முறுவலும் கையில் ஷார்ட் ஹேண்ட் நோட்ஸ் எடுக்கும் ஒரு சிறு புத்தகமும் பென்சிலுமாய் வந்து நின்றிருந்தாள். இவள் ராஜினாமா செய்ய போவதில்லை என்று அவருக்கு புரிந்தது. அவள் வந்து நின்ற கோலம் தனது டிக்டேஷனை எடுத்துக்கொள்ள காத்திருப்பது போல தோன்றியது. அன்று பல வேலைகள், பல கடிதங்கள் எழுத வேண்டிய வேலைகள் இருப்பது அவளுக்கு தெரியும். எல்லாவற்றுக்கும் முன்னால் ஒரு கடிதம் டிக்டேட் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் திடீரென இந்த நிமிஷம்தான் அவருக்கு தோன்றியது. சில நேரங்களில் கடிதங்களை இவர் எழுந்து நடந்து கொண்டே டிக்டேட் செய்வார். அதுபோல அவர் எழுந்து தனது நாற்காலிக்கு பின்னால் தலையை குனிந்த வண்ணம் நடந்தார். பிறகு அவளை பார்த்து ப்ளீஸ் சிட் டவுன் என்றதும் தெரேசா அவர் மேஜைக்கு முன்னால் இருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். டியர் மிஸ் தெரேசா என்று அவரது குரல் கேட்டு எஸ் சார் என்று நிமிர்ந்தாள் Teresa. Put down, this is a letter. இது கடிதம், எழுதிக்கொள் என்று அவர் சொல்லவும் அவள் மௌனமாக தனது கடமை என எழுத ஆரம்பித்தாள். அவர் முகம் திரும்பி தன் முதுகு மட்டுமே அவளுக்கு தெரிய நின்று கொண்டு ஆங்கிலத்தில் சொன்னார். மிஸ் தெரேசா, ஒரு மகளைப் போல் கருதி அன்பு காட்ட வேண்டிய உன்னிடம் முறைகேடாக நடந்து கொண்டதற்காக நான் வெட்கப்படுகிறேன். என்னை மன்னித்து விடுவதும் அல்லது தண்டிப்பதும் உனது மனோபாவத்தை பொறுத்தது. நான் உன் கணிப்பிலிருந்து, தரத்திலிருந்து, உயரத்திலிருந்து ஒரு வினாடியில் வீழ்ச்சியுற்று விட்டேன். இதுதான் எனக்கு தண்டனை.
தெரேசா, நான் ஏன் அப்படி செய்தேன் என்று எண்ணி எண்ணி பார்க்கிறேன். இது இப்படி நான் நடந்து கொள்வதில் இதுவே முதல் தடவை அல்ல. உன்னிடம் என் பலவீனத்தை ஒளிவின்றி ஒப்புக்கொள்வதன் மூலம், அப்படி ஒப்புக்கொள்கிற பக்குவம் இந்த நிமிஷம் எனக்கு ஏற்படுவதன் மூலம், என்னை பிடித்திருந்த ஒரு வியாதி, ஒரு விகாரம் என்னிடமிருந்து விலகுகிறது என்ற நம்பிக்கையோடு இதனை உன்னிடம் சொல்கிறேன். நீ வயதில் எவ்வளவு இளையவளாக இருப்பினும் பெருந்தன்மை மிகுந்தவள், கண்ணியமானவள் என்று நான் உணர்ந்திருக்கிறேன். எனவேதான் பாவ மன்னிப்பு போல் உன்னிடம் கன்ஃபெஷன் செய்து கொள்கிறேன். உன்னிடம் நடந்து கொண்டது போல் முறைகேடாக நான் பல சந்தர்ப்பங்களில் நடந்து கொண்டிருக்கிறேன். பிரயாணங்களிலும் தியேட்டர்களிலும் ஏற்படுகிற நெருக்கத்தை பயன்படுத்தி கொண்டு நான் முறைகேடாக நடந்தது உண்டு. அப்போது அவர்கள் ஏதோ ஒரு அச்சத்தாலும் அவமானத்துக்கு அஞ்சியும் நாகரீகம் கருதியும் அமைதியாய் இருப்பதை நான் சம்மதம் என கருதி ஏமாந்திருக்கிறேன். பின்னர் அதற்காக வருந்தியதும் உண்டு. நான் இப்போதுதான் அறிகிறேன், இது ஒரு நோய். இதிலிருந்து உனது பெருந்தன்மையால் நான் குணமடைகிறேன். நீ இதை மறந்து ஒரு தந்தை உங்கள் மரபுப்படி ஒரு மகளை அன்பு காரணமாய் முத்தமிட்டதாக கொள்ள வேண்டுகிறேன். அல்லது இந்த குற்றத்துக்காக எனக்கு இந்த வீழ்ச்சி மாத்திரம் போதாது எனின் நீ தருகிற எந்த தண்டனையையும் ஏற்க சித்தமாயிருக்கிறேன் என்று கூறி சுமையிறக்கிய வழிப்போக்கன் மாதிரி ஆஸ்வாசத்துடன் அவளை பார்த்தார் நாகராஜன். தெரேசா கண்களை கர்ச்சிஃபால் இரண்டு முறை ஒத்திக்கொண்டாள். அவளது மூக்கும் கன்னங்களும் கன்றி சிவந்திருந்தன. அதை டைப் செய்து கொண்டு வா என்று அவளை அனுப்பிய பின் ஒரு சிகரெட் டைப் பத்து வைத்துக் கொண்டு தனது இருக்கையில் அமர்ந்தார் நாகராஜன். தெரேசாவின் அறையில் டைப்ரைட்டரின் ஓசை படபடத்தது. தெரேசா டைப் செய்த காகிதங்களை கொணர்ந்து அவர் முன் மேஜை மீது வைத்துவிட்டு அவர் முகத்தை பார்த்தவாறு நின்றாள். அவர் கண்ணாடியை எடுத்து அணிந்து கடிதத்தின் முதல் வரியை மரியாதைக்குரிய நண்பரே என்னும் ஆங்கில வார்த்தைகளை உச்சரித்தவாறே அவளை பார்த்தார். அவள் பணிவுடன் தலை கவிழ்ந்தாள். அவர் தொடர்ந்து அதை படிக்கலானார். நீங்க என்கிட்ட டிக்டேட் செய்து டைப் செய்து கொண்டு வர பணித்த உங்கள் கட்டளையை நிறைவேற்றாமல் வேறொரு கடிதத்தை கொண்டு வந்து உங்களிடம் தருகிற என் செயலை முதலில் மன்னிப்பீர்களாக. நீங்கள் மனம் திறந்து பேச ஒரு வாய்ப்பாகத்தான் அதை ஒரு கடிதமாக டிக்டேட் செய்திருக்கிறீர்கள். என்னிடம் மன்னிப்பு கோருகிற ஒரு கடிதத்தை என்னை கொண்டே எழுத வைத்து உங்களுடைய வெள்ளை மனதுக்கு மேலும் ஒரு சான்று. கடிதம் என்று சொல்லப்படுகிற உங்கள் மனம் திறந்த பேச்சில் மிகவும் சத்தான என் எண்ணத்தை அப்படியே பிரதிபலித்த வாசகம். ஒரு தந்தை உங்கள் மரபுப்படி ஒரு மகளை அன்பு காரணமாய் என்று கூறினீர்களே, அதுதான். நான் அப்படி கருதி சமாதானமுற்ற பிறகு நீங்களும் அவ்விதம் சொன்னது எனக்கு அளவில்லா ஆனந்தம் தருகிறது. இது உங்கள் வீழ்ச்சி அல்ல, இது ஒரு சறுக்கல். இந்த இடத்தில் அந்த ஆங்கில சொற்களை அவளை பாராட்டுகிற தோணலியில் just a slip not a fall என்று ஒரு முறை வாய்விட்டு உச்சரித்துக் கொண்டே அவளை பார்த்த பின் கடிதத்தை தொடர்ந்தார் நாகராஜன். நீங்க கூறுகிற மாதிரி அது ஒரு வியாதி எனில் அதற்கு தண்டனை அல்ல, சிகிச்சையே தேவை. அப்படிப்பட்ட முறைகேடான நடத்தைகள் தவறுகள் தான், ஆனால் குற்றங்கள் அல்ல. குற்றங்கள் தான் தண்டிக்கப்படுவன, தவறுகள் திருத்தப்படுபவன, மன்னிக்கப்படுபவன. நான் உண்மையான கிறிஸ்தவ பெண். மன்னிக்கிறவர்களே மன்னிக்கவும் படுவார்கள். நான் உங்களை மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன், இதனை மறந்து இதற்காக வருந்துவதை விடுங்கள்.
நமது ஒப்பந்தப்படி நீங்கள் என் பிறந்த தின விருந்துக்கு வருகிறீர்கள். உங்கள் நலனுக்காக நான் குடிப்பேன். உங்கள் உண்மையுள்ள தெரேசா, நீ எவ்வளவு உயர்வான ஆத்மா. இரவு எட்டு மணிக்கு வீடு திரும்பிய நாகராஜன் காரை ஷெட்டில் விடுவதற்காக திரும்பிய போது ஷெட்டின் ஒரு மூலையில் தாடியும் மீசையுமாய் பரட்டை தலையுடன் உட்கார்ந்திருந்த கண்ணையா எழுந்து நின்றான். சிறிது நேரம் விளக்கை அணைக்காமல் அவனை கூர்ந்து பார்த்தார். வெளிச்சத்தாலோ வெட்கத்தாலோ கூசி குறுகி முகத்தை மூடிக்கொண்டான் கண்ணையா. வராந்தாவில் நாகராஜனின் மகளும் மனைவியும் கண்ணையாவை உள்ளே வரவிடாமல் தடுப்பதற்காக துவாரபாலிகைகளாக நின்றிருந்தனர். அவன் வந்தா உள்ள நுழைய விடாதீங்க என்று நாகராஜன் உத்தரவிட்டிருந்தார். நாகராஜன் காரிலிருந்து இறங்கியதும் கண்ணையா அவர் அருகே வந்து அழுதான். மாப்ள, என்னமோ தெரியாம செஞ்சிட்டேன். ஏன் செஞ்சேன்னு தெரியல. அதை செஞ்ச அடுத்த நிமிஷத்திலிருந்து ஒவ்வொரு நிமிஷமும் வருத்தப்பட்டனே ஒழிய சந்தோஷமாவே இல்ல மாப்ள. அறிவு கெட்டவன் நான் என்று நெற்றியில் அடித்து கொண்டு அவன் அழுதான். நாகராஜன் மௌனமாக டையை தளர்த்தி கொண்டு வராந்தாவில் கிடந்த பிரம்பு நாற்காலிகளில் ஒன்றில் அமர்ந்தார். அவர் மகளும் மனைவியும் உள்ளே போயினர். கண்ணையா வெளிச்சத்தில் வந்து அவர் எதிரே நின்றான். அவன் மௌனமாக தலை குனிந்து நின்றதை பார்க்க அவருக்கு பரிதாபமாக இருந்தது. அவர் நினைத்தார், இவன் வெறும் திருடன்னா இப்போ ஏன் திரும்பி வரணும்? இந்த வீட்டுல உழைக்கிற உழைப்ப எங்க தந்தாலும் இவன் வயிற்றுக்கு சோறு கிடைச்சிடுமே. எனவே பிழைப்புக்காக இவன் திரும்பி வந்திருக்கிறான் என்று நினைப்பது பேதமை. இதோ எதிரே நேற்றிலிருந்து பூக்க ஆரம்பித்திருக்கிறதே இந்த மல்லிகை செடி. இதை கொண்டு வந்து நட்டு நீர் வார்த்த பாசம் அவனை திரும்பி வர இழுத்திருக்கிறதா? ஒவ்வொரு வேளை சாப்பிடும் போதும் நான் அவனை நினைக்கிற மாதிரியே அவனும் என்னை நினைத்திருக்க மாட்டானா? பின் ஏன் அப்படி அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு அதை எடுத்துக்கொண்டு ஓடினான்? ஏண்டா என்ன கேட்டா நான் உனக்கு பணம் தந்திருக்க மாட்டேனா? ஏன் திருட மாதிரி இப்படி பண்ண? வீட்டிலிருந்து மற்றவர்களின் திருப்திக்காக சற்று உரத்த குரலில் விசாரித்தார் அவர். அதான் யோசிச்சு யோசிச்சு பாக்குறேன். பணத்தை அந்த ஷெல்ஃப்ல பார்த்தப்போ வேற யாருமே இல்லை. யாருமே இல்லாத இடத்துல பணத்தை பார்த்தா எடுத்துக்கணுங்கிற திருட்டு புத்தியில எடுத்துட்டேன். இது முதல் தடவையா? எத்தனையோ தடவை இந்த மாதிரி. சி! அவன் தன்னைத்தானே நொந்து கொண்டான். இன்று மத்தியானம் இதே நிலையில் தான் இருந்ததை நாகராஜன் எண்ணி பார்த்தார். அது ஒரு வியாதிடா என்றான். ஆமா, வியாதிதான் என்று தலையில் அடித்து கொண்டான் கண்ணையா. நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிற மாப்ள என்று கைகளை பிசைந்து கொண்டு கண்ணீர் உகுத்தான். நாகராஜன் நிர்மலமாய் சிரித்தார். வியாதிக்கு சிகிச்சை தான் தேவை, தண்டனை இல்லை என்று சொல்லும் போது அவருக்கே கண் கலங்கிற்று. உன் வியாதி நீங்கி போச்சு, மனப்பூர்வமா மன்னிக்கிறதா இதுக்கு சிகிச்சை. இந்த சிகிச்சைய உனக்கு யாருமே இது வரைக்கும் செய்ததில்லை, இனிமே சரியாயிடும் போ உள்ள. நீ செஞ்சது தப்புதான், தண்டனை தர வேண்டிய குத்தம் இல்லை என்று அவர் சொல்வதை கேட்டு கூடத்தில் உட்கார்ந்திருந்த அவரது மகளும் மனைவியும் எவ்வளவு பெருந்தன்மை மிக்க மனிதர் இவர் என்று நாகராஜனை பற்றி எண்ணி பெருமிதம் கொண்டனர். அவர்களுக்கு என்ன தெரியும், மன்னிக்கப்பட்டவர்களே மன்னிக்கிறார்கள் என்பது.